தமிழக ஜனதாதளத்தின் மதுரை மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் மதுரை மாவட்ட தலைவர் திரு வினோத்குமார் வழக்கறிஞர் அவர்கள் தலைமையில் இங்கே கலந்துரையாடல் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து ஆலோசனை செய்தோம். அதில் குறிப்பாக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அங்கே பணிபுரிகின்ற எம்ப்ளாயீஸ் தொழிலாளர்களுக்கு, அதாவது அங்கே பணியாளர்களுக்கு பல நாட்களாக பல மாதங்களாக சம்பளம் வழங்காமல் அந்த பணியாளர்களை அந்த பல்கலைக்கழக நிர்வாகஸ்தர்கள் துன்புறுத்தி வருகிறார்கள். உடனடியாக தமிழக அரசு இதில் கவனம் செலுத்தி அந்த பணியாளர்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் என தமிழக ஜனதாதளத்தின் சார்பில் கேட்டுக்கொள்வதோடு, இது சம்பந்தமாக மே மாதம் 20ஆம் தேதி அளவில் மதுரை மாநகரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தினை தமிழக ஜனதாதளம் மதுரை மாநகர் புறநகர் கமிட்டி ஏற்பாடு செய்திருக்கின்றது. மேலும் இந்த பள்ளி கல்லூரி வாசல்களில் இந்த கஞ்சா, குட்கா போன்ற பொருட்கள் விற்பதினால் மாணவ இளைஞர்கள், மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுகிறார்கள். இதை தமிழக அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு பள்ளி கல்லூரி வாசல்களும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தமிழக ஜனதாதளம் செய்ய இருக்கின்றது. அதாவது தமிழக ஜனதாதளத்தின் சார்பாக இந்த போராட்டத்தினை நடத்த இருக்கின்றோம். ஆகவே இயக்க தொண்டர்களும் இயக்க நண்பர்களும் பொதுமக்களும் இதற்கு பெருவாரியான ஆதரவை அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.